என்னன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே இந்த வடநாட்டுக்காரங்களுக்கு இங்க ரெண்டு மூணு விதமான ஆட்கள் இருக்கிறோம் ஏத்திஸ்ட் வேற ஏத்திஸ்டா இருக்கிற பெரிய அரிஸ்ட் வேற ஏத்திஸ்ட் அப்படின்னா நாத்திகர்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் அவங்க விஞ்ஞான பூர்வமா உள்ள போய் அலசி ஆராய்ந்து இந்த பேரண்டம் பெருவழி பிளாக் ஹோல் அதெல்லாம் சில மேட்ரு எல்லாம் இருக்குது படிச்சிட்டு விஞ்ஞான ரீதியா கடவுள்னு ஒரு கேரக்டர் கிடையாதுப்பா அப்படின்னு உட்காந்துக்குவாங்க இப்போ ஒரு கோயிலுக்கு முன்னாடி ஒரு பத்து பேர் அந்த கோயிலுக்குள்ள மாட்டேன்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கல அவங்க வெளியில வரையில அங்க ஒரு வெறி ஏத்திஸ்ட் மட்டும் இருந்தா அவர்கிட்ட போய் தான் எங்களை கோயிலுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னா அப்பா அதுக்குள்ள ஒண்ணுமே இல்லப்பா அங்க போய் நீ என்ன செய்ய போற கடவுள் ஒரு விஷயமேல போய் வேலையை பாரு அப்படின்னு போயிருவாங்க ஆனா அதே ஒரு நாத்திகர் பெரிய பெரியாரஸ்ட்டாக இருந்தால் ஆசிரியர் வீரமணி ஐயாவாக இருந்தால் ஐயா கோயிலுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க உங்க கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலான்னா யோசனையா இருக்குது என்ன உங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கை இல்லையா அப்படின்னா ஏய் எனக்கு இல்லாட்டி என்ன கோயிலுக்குள்ள போற உரிமை ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு அதுதான் ஏட்டிஸ்டுக்கும் பெரிய அரஸ்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் இப்பாருப்பா கடவுள் நம்பிக்கை எங்களுக்கு சம்பந்தமில்லப்பா எங்களுக்கு தேவை சமூக நீதி பகுத்தறிவு சுயமரியாதை பெண் விடுதலை கடவுள் இருக்கா இல்லையாங்கிறத பத்தி எங்களுக்கு கவலை இல்ல கடவுள் இருக்கு என்று நம்பும் நாங்களும் பெரியார் வழியில் நடப்போம் கடவுள் இல்லை என்று நம்பும் நாத்திகர்களும் பெரியார் வழியில்தான் நடப்பார்கள் ஆகவே இது நாத்திகம் ஆத்திகத்தை தாண்டி இது சமூக நீதி மண் இது பகுத்தறிவு மண் இது பெண் விடுதலை மண் இது பெரியாரின் மண் எங்களுடைய தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் வீரமணி ஐயாவை பார்த்தா நமக்கு நாளுக்கு நாள் அதிசயம் அதிகமாயிட்ட போது நான் இப்போ அவர்கிட்ட கேட்டேன் ஐயா கடைசி ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி திராவிடத்தை பெரியார் இடம் நடந்த நிகழ்ச்சியில் பார்த்தேன் ஐயா அப்போ இப்போ ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க ஐயா அப்படின்னா சரி நல்ல ஓய்வில் இருந்திருப்பார் போல இருக்கு அப்படின்னு நினச்சா ஏன் ஃப்ரெஷ்ஷாக இருக்காருன்னா இப்போ தாங்க ஜப்பானுக்கு போயிட்டு சிங்கப்பூருக்கு போயிட்டு பெரியார் பிறந்தநாள் விழா அண்ணார் பிறந்தநாள் எல்லாம் முடிச்சுட்டு வர்றேன் அப்படின்ட்டு எனக்கு வெளிநாடு போகிறோன்னா அப்படியே கெடுகிடுன்னு நடுங்குங்க ஏன்னா ஐயா கிட்ட பேச ஐயாட்ட அதை பற்றி கேட்கலான்ட்டு இருந்தேன் அதுக்குள்ளே அப்துல் காதர் ஐயாவுடைய பேச்சில் மறுமயங்கி உட்காந்துட்டோம் இந்த ஜெட் லேக்குன்னு ஒரு விஷயம் இருக்கும் நம்ம அமெரிக்கா போனாலோ ஜப்பான் போனாலோ இருபத்தி நாலு மணி நேரம் அப்படியே மாறும்போது நம்மளுடைய பகல் அங்கே இரவு அவங்களுடைய இரவு நமக்கு பகல் அதனால் வந்து நம்ம இந்த தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது நான் முதல் முறையாக அமெரிக்கா போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு முப்பது நாற்பது ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நகரில் நல்லா மத்தியானம் பாண்டி பசாரில் டிராஃபிக்கில் நான் செல்ஃப் டிரைவிங்கில் காரை ஓட்டிட்டு போகிறேன் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு என்னை அறியாமல் அப்படியே சொக்கிடுச்சு ஏன்னா அளவுக்கு இந்த அமெரிக்கா ஜப்பானெல்லாம் போயிட்டு வந்தவங்களுக்கு தான் அந்த அனுபவம் இருக்குது இந்த ஜெட் அப்படிங்கிறத வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது ஆனால் ஆசிரியர் வந்து ஃப்ரெஷ்ஷாக உட்காண்ட்ருக்காரு அவர் உலகம் சுற்றும் வாலிபன் மட்டுமில்லை உலகம் சுற்றும் வாலிப பெரியார் நான் தான் சொல்லுவேன் ஆசிரியர்கிட்ட எங்களுடைய அறிவுக்கும் வீரமணி ஐயா அவர்கள் தான் ஆசிரியர் இனிமேல் வந்து எங்கள் ஆரோக்கியத்துக்கும் அவர் தான் ஆசிரியர் ஒரு நாள் தனியாக அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போய் ஐயா நீங்கள் என்ன டயட் இருக்கிறீங்க எப்படி வாக்கிங் போகிறீங்களா என்னென்ன செய்கிறீங்கன்னா அவர்கிட்ட ஒரு டிப்ஸ் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் இதில் என்னென்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையை இந்த வடநாட்டுக்காரங்களுக்கு இங்கே ரெண்டு மூணு விதமான ஆட்கள் இருக்கிறோம் ஏத்திஸ்ட்டு வேறு ஏத்திஸ்டாக இருக்கிற பெரிய அரிஸ்ட் வேறு ஏத்திஸ்ட் அப்படின்னா நாத்திகர்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் அவங்க விஞ்ஞானபூர்வமாக உள்ளே போய் அலசி ஆராய்ந்து இந்த பேரண்டம் பெருவழி பிளாக் ஹோல் அதெல்லாம் ஒரு சில மேட்ருக்கெல்லாம் இருக்குது படைச்சிட்டு விஞ்ஞான ரீதியாக கடவுள்னு ஒரு கேரக்டர் கிடையாதுப்பா அப்படின்னு உட்காந்துக்குவாங்க இப்போ ஒரு கோயிலுக்கு முன்னாடி ஒரு பத்து பேர் அந்த கோயிலுக்குள்ளே விடமாட்டேன்னு சொல்கிறாங்க வச்சுக்கங்களேன் அவங்க வெளியில் வரையில அங்கே ஒரு வெறி ஏத்திஸ்ட் மட்டும் இருந்தால் அவர்கிட்ட போய் சார் எங்களை கோயிலுக்குள்ளே விடமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னா எப்பா அதுக்குள்ளே ஒன்றுமே இல்லைப்பா அங்கே போய் நீ என்ன செய்ய போகிற கடவுள்னு ஒரு விஷயமே இல்லை போய் வேலையை பாரு அப்படின்னு போயிருவாங்க ஆனால் அதே ஒரு நாத்திகர் பெரியாரிஸ்டாக இருந்தால் ஆசிரியர் வீர வீரமணி ஐயாவாக இருந்தால் ஐயா எங்களை கோயிலுக்குள்ளே விடமாட்டேங்கிறாங்க உங்கள் கிட்டே கம்ப்ளைண்ட் பண்ணலான்னா யோசனையாக இருக்குது ஏன்னா உங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கை இல்லையா அப்படின்னா ஏ எனக்கு இல்லாட்டி என்ன கோயிலுக்குள்ளே போகிற உரிமை ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு அதுதான் ஏத்திஸ்ட்டுக்கும் பெரிய அரசுக்கும் இருக்கிற வித்தியாசம் எத்தனையோ ஏத்திஸ்ட்டுக்கு வந்து ரேசிஸ்டாக இருக்கிறாங்க சொல்லப்போனால் க கடவுள் ஒரு மாய தோற்றம்னு ஒரு புஸ்தகம் விழுந்துகிற ரிச்சர்ட் ஹாக்கின்ஸுக்கெல்லாம் அவர் ஒரு ரேசிஸ்டாக இருக்கார் ஆனால் இதுதான் வந்து ஒரு ஏத்திஸ்டாகவும் இருந்து பெரிய பெரியஸ்ட்டாகவும் இருக்கிறதுக்கான ஒரு விஷயம் ஆனால் தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனைனா தம்பி சேகர் பாபு போன்ற இரு இருக்கிறவங்கெல்லாம் அவங்க எவ்வளவுதான் பக்திமானாக இருந்தாலும் கூட அதே கோயில் வாசலில் அமைச்சர் சேகர் பாபு போன்றவர்கள் போனால் ஐயா எங்களை கோயிலுக்குள்ளே விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இந்த ஆகம்ப விதிகள் அதை பற்றியெல்லாம் பேச மாட்டாங்க சாஸ்திர சம்பிரதாயத்தை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க நான் வர வாங்கடா அவங்கள உள்ள கூப்பிட்டு போகிறோன்னு போவாங்க அப்ப என்ன பிரச்சனைனா நாத்திகராக இருக்கும் நாங்களும் பெரிய அரஸ்டு ஆத்திகராக இருக்கும் அமைச்சர் சேகர்பாபு போன்றவர்களும் பெரிய அஸ்ட் தமிழ்நாட்டில் இப்ப நாங்கள் பெரிய அஸ்டா இருக்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனையே இல்லை இன்னும் சொல்ல போனால் சௌரியமான விஷயம் அவங்களுக்கு பிரச்சாரம் பண்றதுக்கு ஏய் அவங்க எல்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்கப்பா எல்லாம் திமுக காரங்கெல்லாம் அப்படித்தாப்பா அப்படின்ட்டு ஆனால் அமைச்சர் பா மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனை அதனால் எனக்கு என்ன ஆசைன்னா திமுகவில் நிறைய பேர் குங்குமம் வச்சுக்கங்க நிறையா பேர் விபூதி குங்குமமெல்லாம் வச்சுட்டு இப்பாருப்பா கடவுள் நம்பிக்கை எங்களுக்கு சம்பந்தம் இல்லைப்பா எங்களுக்கு தேவை சமூக நீதி பகுத்தறிவு சுயமரியாதை பெண் விடுதலை கடவுள் இருக்கா இல்லையாங்கிறத பற்றி எங்களுக்கு கவலை இல்லை கடவுள் இருக்கு என்று நம்பும் நாங்களும் பெரியார் வழியில் நடப்போம் கடவுள் இல்லை என்று நம்பும் நாத்திகர்களும் பெரியார் வழியில் தான் நடப்பார்கள் ஆகவே இது நாத்திகம் ஆத்திகத்தை தாண்டி இது சமூகநீதி மண் இது பகுத்தறிவு மண் இது பெண் விடுதலை மண் இது பெரியாரின் மண் சில அதாவது ஒரு சின்ன பிரச்சனை வரும்போது அந்த நேரத்தில் மனசு கஷ்டமா இருக்கும் பின்னாடி அது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக மாறி இருக்கும் என் வயசுக்கு அதெல்லாம் தெரியல ஆசிரியர் அவர்கள் தமிழர் தலைவர் அவர்கள் வந்து அதை உணர்ந்திருப்பார் பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கும் தந்தை பெரியார் அவர்களுக்கும் கொள்கை வேறுபாடு இல்லாமல் நடத்தி செல்லும் வழிமுறையில் ஒரு சின்ன ஒரு வேறுபாடு வந்ததன் காரணமாக அண்ணா அவர்கள் பெரியாரை விட்டு பிரிந்து வந்த பொழுது ஆசிரியர் முதல் கொண்டு வருத்தப்பட்டிருக்கலாம் ஆனால் அப்படி பிரிந்து தான் இன்று ஆட்சி திராவிட மாடல் ஆட்சியாக இருக்கிறது அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் நம்மளுக்கு ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ராபின்சன் பூங்கால திராவிட முன்னேற்றக் கழகம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது அதுவும் ஒரு சுயமரியாதை இயக்கம் தான் ஏதாவது தவறு இருந்தால் ஆசிரியர் கரெக்ட் பண்ணுங்க அதுவும் சுயமரியாதை இயக்கம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா ஐம்பத்தி ரெண்டில் தேர்தலில் நிற்கலாமா வேண்டாமான்னு அண்ணா ஒரு வாக்கெடுப்பு நடத்தினப்போ கட்சியில் வேண்டான முடிவு பண்ணுன்னு கேள்விப்பட்டிருக்கேன் மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் அப்போ தான் முதல் தலைவியாக திமுக தேர்தலில் ஈடுபடுது பதினஞ்சு இடத்துல ஜெயிக்கிறாங்க அறுபத்தி ரெண்டில் ஐம்பது அறுபத்தேழுல ஆட்சிக்கு பிடிச்சாச்சு இதுதான் திமுகனுடைய வளர்ச்சி இது எவ்வளோ பெரிய நன்மையா இருந்தது பாருங்கள் ஒரு தந்தைக்கும் தனையனுக்கும் வந்த ஒரு சின்ன மனக்கசப்பு கொள்கை ரீதியாக அல்ல அதனால்தான் அண்ணா அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் பதவி எப்பொழுதும் தந்தை பெரியாருக்காக காத்து கொண்டிருக்கும் என்று சொன்னார் எவ்வளவு நன்மையாக முடிஞ்சது அதனால்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தோன்ன ஒரு காரில் ஏறி அண்ணா அவர்கள் கலைஞர் அவர்கள் பேராசிரியர் அவர்கள் இன்னும் இருந்தாங்கன்னு எனக்கு தெரியாது நினச்சிட்டு இருக்கிறாங்க வண்டி வந்து வேறு ஏதோ வீட்டுக்கு போக ராஜாஜி வீட்டுக்கு போகும் போல் இருக்குது கோட்டைக்கு போகும் போல் இருக்குது அப்படின்னா உடுப்பா ரைட்டில் என்னார் போய் லெஃப்ட்டில் திருப்பு எங்கே அப்படின்னா நேராக வண்டி திருச்சிக்கு போகுது திருச்சிக்கு போய் முதல் வாழ்த்தை பெரியாரிடம் பெற்றார்கள் பெற்று இந்த ஆட்சியை நாங்கள் பெரியாருக்கு காணிக்கையாக்குகிறோம் என்று சொன்னது மட்டுமில்லாமல் மந்தவுடனே சுயமரியாதை திருமணம் செல்லும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை போட்டு சென்னை மாகாணத்திற்கு வந்து மெட்ராஸ் கான்ஸ்டியூஷன் சாரி சென்னை மாகாணத்திற்கு வந்து தமிழ்நாடுன்னு பெயர் மாற்றம் செஞ்சு அப்படி ஆட்சியை துவக்கியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அந்த துவக்கம் தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய அரணாக இருக்கிறது திராவிட மாடல் ஆட்சி இந்தியாவிற்கு ரோல் மாடல் ஆட்சியாக இருக்கிறது அதற்கு காரணம் அவர்களுக்குள் வந்த ஒரு சின்ன ஒரு தான் அந்த மனத்தாங்கல் இவ்வளவு பெரிய நன்மையில் கொண்டு வந்து விட்டிருக்கிறது அதன் பிறகு அண்ணாவின் தொடர்ச்சியாக முத்தமிழறிஞர் அவர்கள் இன்று போர்ப்படை தளபதியாக வந்து இந்த விஸ்வரூபம் எடுத்து நிற்கும் நமது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்படி ஒரு மாபெரும் வளர்ச்சி எங்க போனாலும் வந்து தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை பத்தி பேசுறாங்க பெண் விடுதலை பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை எல்லா விஷயத்திலையும் வந்து பிறப்பால் எந்த விதமான உயர்வு தானும் இல்லை என்ற ஒரு மிகப்பெரிய கொள்கை முழக்கமாக என்று வளர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயம் அது மாதிரி சில நிகழ்ச்சிகளுக்கு வர்றதுக்கு வந்து நம்ம என்னடா கூப்பிட்டாங்களே போகிறோம் அப்படின்ட்டுருக்கோம் ஆனால் இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு நம்மளை கூப்பிடும்போது மகிழ்ச்சியாகவும் இருக்குது பெருமையாகவும் இருக்குது ஏன்னா பெரியாரின் பிறந்தநாள் விழா அண்ணாவின் பிறந்தநாள் விழாவுக்கு வந்து இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தின் எழுப எழுபத்தைந்தாவது பவள விழா ஆண்டில் கலந்துக்கிறது வந்து மிகப்பெரிய பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது இன்றைக்கி சமீபத்தில் ராஜ் தானே அவங்க பேர் கெணித்ராஜன் ஒருத்தர் வந்து அவர் பேசியிருக்காரு அவருக்கு நான் அவருக்கும் அந்த ஆசிரியர் சங்கர் அவர்கள் என்ன பேசினேன் சங்கர் அவர்களுக்கும் கெணித்ராஜ் அவர்களுக்கும் என்னுடைய என்னுடைய தலை வணங்கி ஒரு வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன் ஏன்னா அந்த யாரோ ஒரு சாமியார் வந்து ஒரு ஸ்கூலில் பேசினார் பாருங்கள் அதெல்லாம் ஐயா அப்துல் கதர் ஐயா தெளிவாக பேசிட்டாங்க அது மேலே அதுக்கு மேலே அதில் பேசுகிறதில்ல அங்கே வந்து பார்வை குறையுள்ள ஒரு மாற்று திறனாளியாக இருக்கும் அவர் வந்து அந்த பெரியாரின் பார்வையோடு எந்திரிச்சு ஒரு கேள்வி கேட்டார் பாருங்க அவ்வளவு கூட்டத்துக்கு நடுவில் அதுதான் வந்து இந்த மண்ணினுடைய வெற்றி எனித்ராஜ் வந்து எப்படி தன்னுடைய தந்தை அவர்கள் வெளிநா வெளியூர்லேருந்து சென்னைக்கு பிழைக்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம அளவுக்கு முன்னுக்கு வந்ததுக்கு காரணம் இந்த திராவிட பாரம்பரியம் இந்த திராவிட சித்தார்த்தம் என்று முடங்கினா பாருங்க அதுதான் நம்மளுடைய வெற்றி அந்த வெற்றியை வித்திட்ட இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு என்னுடைய வணக்கத்தை கூறி வாழ்த்துகளையும் கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்